வணக்கம். தமிழ் என் உயிர் என்ற தலைப்பில் பேச இருக்கின்றேன். தமிழ் உலக வரலாற்று சின்னம். அப்படிப்பட்ட உலக வரலாற்று சின்ன தமிழை ஒவ்வொரு இல்லத்திலும் குடிகொண்டு இருக்கின்றது, ஒவ்வொரு நாட்டிலும் குடிகொண்டு இருக்கின்றது. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி மட்டும்தான் உலக மொழியாக ஏட்டில் எழுதப்பட்டிருக்கின்றது. இது வரலாறு. அப்படிப்பட்ட வரலாற்று சின்னமாக விளங்கி கொண்டிருக்கும் இந்த தமிழ் மதுரையிலே இயல் இசை நாடகம் முத்தமிழ் வளர்த்த சங்கம், சிங்கப்பூரிலே அப்படி ஒரு முத்தமிழையும் வளர்த்த சங்கமாக அமைத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட தமிழ் 247 எழுத்துக்களை கொண்டது. உயிர் எழுத்து 12ம் மெய்யெழுத்து 18ம். அந்த என் தலைப்பிலே அந்த உயிர் வந்துவிட்டது. ஒவ்வொரு உடலிலும் தமிழ் எப்பொழுதும் ஊற்று எடுத்துக்கொண்டு ஊறிக்கொண்டு தான் இருக்கின்றது. அப்படிப்பட்ட தமிழ் செந்தமிழ், பைந்தமிழ், இசைத்தமிழ், முத்தமிழ், தீந்தமிழ், தெள்ளுத்தமிழ், சுந்தரத்தமிழ், அருந்தமிழ், பூந்தமிழ், இப்படி பல தமிழ் இலக்கியங்கள் இலக்கணங்கள் வடிக்கப்பட்டிருக்கின்றன. பெருந்தகை மகாகவி வள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே திருக்குறளை எழுதி வைத்து இலக்கியம் காத்தார். அப்படிப்பட்ட தமிழ் புராணங்களிலும் பல புத்தகங்களிலும் வாழ்ந்து கொண்டு இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. தாய் தந்தை என்று தமிழால் அழைக்கின்றோம் அன்பாக, அம்மா அப்பா என்றும் அழைக்கின்றோம். இப்படிப்பட்ட தமிழ் இனிதே என்றும் ஒவ்வொரு நாவிலும் நடனம் ஆடிக்கொண்டே இருக்கின்றது. அதற்காகத்தான் தமிழ் தேச தந்தைகள் தமிழை வளர்த்தார்கள், இன்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றது. அப்படிப்பட்ட தமிழை காப்போம், வளர்ப்போம், தேசத்தை போற்றுவோம், தமிழகத்தை மேம்படுத்துவோம், இந்தியாவை காப்போம் என்று சொல்லி உங்கள் திரைப்பட நகைச்சுவை நடிகர் கவிஞர் கருப்பு ராஜா விடைபெறுகின்றேன். வணக்கம்.